டுடே அக்காவோட மார்னிங் ரொட்டீனை தான் பார்க்க போகிறீங்க. காலையிலேயே எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து,
இல்லை, நான் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தூங்க தான் இருக்கேன் ஸ்னேகா.
ஏன்னா இன்றைக்கி சாட்டர்டே.
ம்
சாட்டர்டே எங்கள் அக்காவுக்கு வந்து ஒர்க் பண்ண பிடிக்காது.
பிடிக்காது.
சாட்டர்டே சண்டே லீவ் விடணும் ஸ்கூலுக்கு. பட் ஃபஸ்ட்டு டென் டேஸ் வந்து லீவ் விட்டதன் காரணமாக ஃபுல் ஒர்க்கிங் டே, அப்படி தானே சுப்லா?
ம்
ஸோ அவள் வந்து ரைஸை சோப் கழுவிட்டுருக்கா. இந்த பக்கம் டீ அடுப்பில் வச்சுருக்கா. என்ன சுப்லா குட்டி பாத்திரத்தில் வச்சுருக்கீங்க?
ஆமாம் ஸ்னேகா, அது பெரிய தெரியல, பெரிய பாத்திரம் எங்கேயோ இருக்கு. மூணு கிளாஸ் தானேன்னு சொல்லிட்டு இதில் வச்சுட்டேன்.
ஓகே, டீ வச்சுருக்காங்க. இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி எப்படி சமைச்சு முடிப்பாளான்னு பார்ப்போம் நம்ம.
இப்போவே டைம் ஆயிடுச்சுல.
ஆமாம், செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு.
ஒரே தூக்கம், இன்னும் கிளம்பி போகலை தூக்கம்.
ம் ம் நான் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டேன். என் பிள்ளை என்னை எழுப்பி விட்டா.
அவன் பிள்ளை தான் இன்னும் தூங்கவும் இல்லை நைட்டு.
ஆமாம், அந்த ஆ அதுவும் கரெக்டு தான். பாப்பா என்ன தூங்க மாட்டேக்கா. ஆனால் சிப்லாக்கு வந்து நான் வந்து அவள் ரெண்டு பிள்ளைகளையும் பார்த்துருக்கேன் நைட்டெல்லாம் முழிச்சு. அதனால் நம்மளும் சரி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக முழிச்சு உட்காந்து பார்த்துட்டு இருக்கா. அதை விட இன்னொரு மேட்ரு என்னென்னா, என் பிள்ளை நல்லா அவளை சிரித்து கரெக்ட் பண்ணி வச்சிருக்கா. எங்கள் அக்காவை பார்த்தா எக்ஸ்ட்ரா சிரிப்பா.
ம்
நைட்டு ஒரு மணிக்கு, ஒரு மணி கூட கிடையாது, ஒன்றரைக்கு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. விளாண்டிங்களா?
ம்
அதுவும் இரு இருட்டுல.
அதுக்கப்புறம் அவ தூங்கிட்டாளா?
அதுக்கப்புறம் அவ தூங்கிட்டா. கடைசியில் அவங்க பெரியம்மா கூட விளையாண்டு விளையாண்டு டயர்டாகி தூங்கிட்டா. இல்லைன்னா ரெண்டு மணிக்கு தூங்க வேண்டிய ஆள் ஒன்றரைக்கே தூங்கிடுச்சு. அரை மணி நேரம் முன்னாடி எங்கள் அக்கா பண்ணி கொடுத்துருக்கா.
ம்
அவ்வளோ திறமையான ஆளவா.
அதுதான். ஐயோ ஐயோ, நான் கூட பரவாயில்ல, ஸ்னேகா தான் பாவம். நான் பார்க்குற நேரம்லாம் முழிச்சுதான் இருக்கா.
நைட்டு ரொட்டீன் மட்டும் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் பழக்க ஆரம்பிக்கணும். இப்போ மூணு தான் முடிஞ்சிருக்கு.
எனக்கு ம்
கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் இன்னும் நாங்கள் பழக்கணும். கொஞ்சம் பரவாயில்ல.
ரொம்ப மோசம் கிடையாது ஸ்னேகா.
ஆமாம், ரொம்ப மோசம் கிடையாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல. முதல்ல இருந்ததுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. பட் இன்னும் நல்லா குட் கேர்ளாக மாற்றணும் அவளை. மாற்றிடுவோம் சுப்லா நம்ம.
மாத்திடலாம் ஸ்னேகா, மாத்திடலாம் ஸ்னேகா.
ஆமாம், நைட்டு மட்டும் அந்த ரொட்டீன் பழகிட்டாங்கன்னா நம்மளுக்கு நல்லது. அக்கா டோர் ஓப்பனிங்.
Opening ceremony,
யாராவது இருக்கீங்களா? இருந்தால் போயிருங்க, காலையில் விடிஞ்சிருச்சு. இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க.
opening ceremony பண்றேன்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன இல்லைங்கிற ஆடாச்சு.
யாராவது ஓப்பன் பண்ண அந்த கீயே கிடையாது.
கீயே தெரியாமல் ஓப்பன் பண்ண வந்தாச்சு. ஓகே, இப்போ ஒரு பியூட்டிஃபுல்லான வியூ பார்ப்பீங்க. அடி எடுடா. சென்னையில் கொஞ்சம் நாங்கள் வந்தோடனே வெயில் வந்து குறைஞ்சிடுச்சு. ஆக்சுவலாக நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. எல்லாம் எங்களுக்காக தான்.
நானும் இந்த பூட்டை திறந்து திறந்து பார்க்கேன், இதுவே பண்ண முடியல, திறக்கவே முடியல. ஆக்சுவலாக பூட்டெல்லாம் திறந்தே ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பூட்டு எதுக்கும் போடுறதும் இல்லையா என்னன்னு தெரியல, டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது.
அக்காவுக்கு கால் பண்ணி என்னன்னு கேட்டு பார்ப்போம்.
இங்கேருந்து கத்துனா காலையிலே கத்திட்டு கிடக்க மாதிரி இருக்கும். ஸோ அவள்கிட்ட கால் பண்ணி என்னன்னு கேட்போம், அவளை வர சொல்லுவோம். சக்ஸஸ்ஃபுல்லாக திறந்துட்டேன். இங்கேயும் தப்பான கீ தப்பான கீ அவள் எடுத்து வந்திருக்கா எனக்கு. அதனால தான் நான் திறக்காம இருந்திருக்கேன். கடைசியில் நானே கண்டுபிடிச்சிட்டேன் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா தப்பான கீ. இது குட்டி தோட்டம் எப்படி இருக்கு? என்ன நிறைய பூ பூக்களை. இதெல்லாம் பட்ஸாக இருக்குது. வெயில் வர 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 இதெல்லாமும் பூக்கும். சூப்பராக இருக்கும் இந்த இடமே பார்க்க. இங்கே கொத்தமல்லி இங்கே போட்டு வச்சுருக்கேன்னு சொன்னான். ஆ இங்கே கொத்தமல்லி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கா, வளரலைன்னு சொன்னான். என்னன்னு பார்க்கணுன்னு. இப்போ நம்ம புதினா பறிச்சுக்கலாம். புதினா கிள்ளி பறித்தா போதும், அகைன் அகைன் வளரும். ஸோ புதினா பறிச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் வேறு வச்சுருக்கா. புதினா பறிச்சாச்சு. எவ்வளோ தேவைப்படும் தெரியல, கொஞ்சமாக பறிச்சிருக்கேன். வேணும்னு சொன்னால் திரும்ப வரலாம். இல்லை காற்றுலாம் பலமாக அடிக்குது. இப்போ நம்ம மேலே போகலாம். ஃப்ரெஷ்ஷாக அதுக்கு தான் நிறைய பேர் வளர்க்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன வாசம் இல்லைங்க, கடையிலலாம் இவ்வளோ வாசமே வராது, பயங்கர வாசம். இப்படி வெளியே வரும் போல். இந்த இவளே வந்துட்டா போலையே. என்னாச்சு சுப்லா? அது நீ வேற கீயை கையில் தந்திருக்காப்ல. இது இதுலயே பூட்டு போட்டுட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், அப்படியே ஆ அப்படியே இருக்கட்டும். மேலே மட்டும் லாக் பண்ணிட்டு வந்துடுவோம்.
ஆ
காத்தடிக்குது,
நல்ல கிளைமே,
நல்லா இருக்கும்.
வெளியே நல்லா காற்று.
இங்கே ரெண்டு பேர் படுத்திருக்காங்களா. இந்த ஏரியாலெலாம் க்ளீன் ஆயிடுச்சு. ஏன்னா ஷிஜோ ஷினோல் எல்லோரும் நாங்கள் எல்லோரும் எழுந்திரிச்சிட்டோம். இவங்க ரெண்டு பேரும் மட்டும் கொஞ்சம் நேரம் தூங்குவாங்க.
இப்போ அக்கா வந்து லஞ்சுக்கு வந்து தக்காளி சாதமும் முட்டை தான் புர்ஜி பண்ணிகிட்ருக்கா. ஏன்னா அவள்கிட்ட சப்பாத்தி இருக்குது. தக்காளி சாதத்துக்கு தக்காளி போடலான்னு பார்த்தா ஒரே ஒரு தக்காளி தான் இருந்தது. ஸோ தயிரெல்லாம் வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா பிள்ளைங்களுக்கு மட்டும் தான் பண்ணுவோம். இதில் கொஞ்சம் மீதி இருந்தால் நாங்கள் ஆஃப்டர்நூன் சாப்பிடுவோம். அப்புறம் நானும் ஹேடெல்லாம் இருக்கனால மத்தியானம் தான் சுட சுட சோறு வைப்பா. அதனால் அவளுக்கு வந்து ரெண்டு வேலை தான் அதிகமாக இருக்கும். வீட்டிலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த புதினாலாம் போட்டு வேக வேகமாக சமைச்சிட்ருக்கா. ஏன்னா சாட்டர்டேயாக கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டோமா, அதனால் கொஞ்சம் அவசரமாக தான் போயிட்டுருக்கு. பிள்ளைங்க ஆனால் தனியாக ரெடி ஆயிடுறாங்க. அதனால் அவளுக்கு வந்து சமையல் வேலை மட்டும் பார்த்தா போதும். நான் வந்து வேறு ஏதாவது ஹெல்ப் பண்ணி கொடுப்பேன். பக்கத்தில் இருந்து அவகிட்ட பேசிட்டாவது இருப்பேன். அதுக்கப்புறம் இவங்களெல்லாம் அனுப்பி வச்சுட்டு நாங்கள் சாப்பிடுவோம்.
சிப்லா சமையல் முடிச்சாச்சா?
ஆமா ஸ்னேகா, எப்படியோ முடிச்சாச்சு. இப்போ பாப்பாக்கு தலை மட்டும் சீவிட்டா அவ்வளவுதான், ஃபினிஷ்.
சமையல் ரொட்டீன் வந்து ஓவர்.
கட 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 குடு குடு குடு. ஆ இல்ல, பேக்ல. ஆ பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
அக்கா வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கும் நிறைய நாள் தலையழைச்சி விட்ருக்கா. எனக்கு தலையழைக்க சொல்லி கொடுத்ததே அவள் தான். அதனால் அவள் வந்து நல்லா தலையழைப்பா. இப்போ வந்து சின்னோளுக்கு இழைச்சி விட்டுட்ருக்கா. இந்த பிள்ளைங்க ரெட்டை சட்டையெல்லாம் போட்டுட்டு போகிறத பார்க்க நல்லா இருக்குது.
நல்லா சாப்பிட்றோம்.
இப்போ கடைசியாக லன்ச் வந்து பேக் பண்ணிகிட்ருக்கா அக்கா.
ஆமா.
லஞ்சு, ஸ்நாக்ஸு, வாட்ரு பாட்டிலு இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் போயிட்டுருக்குது. பிள்ளைங்கள்லாம் ரெடியாகி கீழே போயிட்டாங்க. அக்கா போய் கொடுத்துருவா, அதோட முடிஞ்சுது. Morning breakfast and lunch scenery finish.
மாடுலாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. காலையிலே மணி சத்தத்தோடு அப்படியே ஒரு மாதிரி குளு குளுன்னு இருக்குது.
பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயாச்சு. யூனிஃபார்ம் போட்டுட்டு பேக் போட்டுட்டு பிள்ளைங்க போகிறது பார்க்கவே நல்லா இருக்குது. ஷிஜோ வேறு கிளாஸ் சிக்ஸு போயிட்டானா, ஸோ பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுட்டு போகும்போது பிள்ளை வந்து பெரிய பிள்ளையாக தெரியுது. நல்லா பார்க்கவே செம்ம ஹாப்பியாக இருக்குது. அக்கா வந்து ரொட்டீனை முடிச்சுட்டு மேலே வர பார்த்துட்ருக்கா.
நான் போகலை, பாப்பா தூங்கிட்டு இருக்கல, அதனால் யாராவது ஒருத்தர் தான் போவோம். நான் இங்கேருந்து பார்ப்பேன். ஹேடன் சில நேரம் முழிச்சிருப்பான், ஹேடன் போவான், சில நேரம் போக மாட்டான்.
ஆமா இருக்கும்.
இப்படி தான் டெய்லி அக்கா வந்து எல்லாரையும் ரெடி பண்ணி ஒரு எயிட் தேர்ட்டிக்காக அனுப்பி வச்சிருவா.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க த்ரீ ஓ கிளாக் வருவாங்க. சில நேரம் காலையில் சேர்த்து லஞ்ச் பண்ணிடுவா. எங்க நாங்கள் இருக்கனால இப்போ எங்களுக்கு தனியாக தான் பண்ணி தருவா.
பண்ணிட்டு இருக்கோம். ஆமா.
இல்லைன்னா சில நேரம் அவங்க எல்லோரும் இருக்கும்போது காலையிலே பண்ணுவாள். சில நாள் முடியலன்னா பண்ண மாட்டா. அது அவளோட சில நேரம் பிள்ளைங்க வெரைட்டி ரைஸ் கேட்பாங்க. It's depend upon பிள்ளைங்களோட மென்டாலிட்டி ஆல்சோ. அப்படிமா ஓரளவு முடிச்சுட்டே எங்கள் அக்கா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பாள். அதுக்கப்புறமா அடுத்த ஷிஃப்ட் ரொட்டீனை பார்ப்பா. பாப்பா எந்திரிச்சோடனே மேடமும் அவங்களும் ரொம்ப பிஸி ஆயிடுவாங்க. அதுக்கு தட்டும் செஞ்சுக்கலாம்.
இன்னைக்கு மாவு அரைக்கணும்.
மாவு அரைக்கணுமா அப்படி அக்காவோட வேலை நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கோம். ஸோ அக்கா டெய்லியுமே மினி vlog வந்து கண்டினியூஸாக போட்டுட்ருக்கா. ஸோ யாராவது இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா ஷிபி உலகம் சேனலை செக் பண்ணி பாருங்கள். கீழே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். டெய்லியுமே vlog வந்துகிட்டே இருக்கும், மினி vlog. இப்படி அவளோட பரபரப்பான ரொட்டீனை வந்து அவள் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கா. ஸோ உங்கள் எல்லாரையும் நாங்கள் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறோம். அது வரைக்கும் பாய் பாய்.